அன்பார்ந்த மக்களே, இன்று தியான வாக்கியமாக தானியேல் புத்தகத்தில் இடம்பெறுகின்ற சுசன்னாவுடைய வாழ்க்கை வரலாறை தேர்வு செய்கிறேன். இந்த சுசன்னா யார்? கடவுளுக்கு பயந்து வாழ்ந்த ஒரு பெண்ணாக இருக்கின்றார். கடவுளை நம்பி வாழ்ந்த ஒரு பெண்ணாக இருக்கின்றார். கடவுள் அவரை ஆசீர்வதித்திருக்கிறார். செல்வ செழிப்போடு இருப்பதற்கு அருள் கூர்ந்திருக்கின்றார். ஆனால் பெண்களுக்கு வருகின்ற இயல்பான சோதனை சுசன்னா என்கின்ற பெண்ணுக்கும் வருகின்றது. இரண்டு முதியவர்கள், சமூகத்திற்கு முக்கியத்துவம் வாய்ந்தவர்கள், நீதிபதிகள் என்று சொல்லப்படுகின்றவர்கள், சுசன்னாவின் மீது, சுசன்னா அழகின் மீது கவர்ச்சி கொண்டவர்களாக, காமம் கொண்டவர்களாக அவளை அடைவதற்கு துணிகின்றார்கள். பெண் இனத்தின் மீது எப்பொழுது வரக்கூடிய சாபமாகவே இது இருக்கின்றது. பெண் என்றால் ஒரு ஆசை பொருள், பெண் என்றால் ஒரு கவர்ச்சி பொருள், பெண் என்றால் ஒரு நுகர்வு பொருள், பெண் என்றால் அவளை அடையலாம் என்கின்ற ஒரு எண்ணமே ஆண் ஆதிக்கத்தின் மத்தியில் எப்பொழுதுமே இருந்து கொண்டிருக்கிறது. இங்கே நீதியை காக்க வேண்டிய முதியவர்கள், நீதிமான்கள், நீதிபதிகள் நீதிக்கு கல்லறை தோண்டுகிறார்கள். ஒரு சமூகத்திற்கு வேலியாக இருக்க வேண்டியவர்கள் வேலியே பயிரை மேய்வதைப் போல பயிரை மேய்ந்து கொண்டிருக்கின்றார்கள். தலைவர்கள் தருதலையாக இங்கே இருக்கின்றார்கள். பெண் இனத்தின் மீது இழைக்கப்படுகின்ற அநீதி இங்கே வெட்ட வெளிச்சமாக்கப்படுகிறது. சுசன்னா தன் நேர்மை நிலைத்து நிற்கின்றார். தன் கடவுள் மீது கொண்டு கொண்டிருந்த பற்றுறுதியை வெளிப்படுத்துகிறார். இரண்டு முதியவர்கள் அச்சுறுத்துகிறார்கள், எங்களுக்கு இணைய இணங்காவிட்டால் உன்னை களங்கப்படுத்தி விடுவோம், நீ வேறொரு இளைஞனுடன் உறவு கொண்டிருந்தாய் என்று வெளியே சொல்லுவேன் என்று அச்சுறுத்துகிறார்கள். பாருங்கள், இதுதான் ஆண் இனத்தினுடைய வக்கிர புத்தியாக பார்க்கப்படுகிறது. தனக்கு இணங்கவில்லை என்றால் அந்த பெண் இனத்தை எப்படியும் எச்சூழலிலும் அவர் அழித்து விட வேண்டும் என்பதுதான் ஆண் இனத்தினுடைய வக்கிர புத்தியாக அமைகிறது. ஆனால் அந்த பெண் இதற்கு இணைய இணங்கவில்லை, இசையவில்லை. நிந்தைக்குட்படுத்தப்பட்டாலும் நான் கடவுளின் கட்டளையில் இருந்து விலக மாட்டேன், பாவம் செய்ய மாட்டேன், பாவத்திற்கு ஒத்து வர மாட்டேன், இணங்க மாட்டேன் என்று உறுதியாக இருக்கிறாள். குற்றம் சுமத்தப்படுகிறது, களங்கப்படுத்தப்படுகிறாள், முச்சந்தை நிறுத்தப்படுகிறாள், அவமானப்படுத்தப்படுகிறாள். பல பேர் பலவாறு பேசுகிறார்கள், இவள் இப்படிப்பட்டவளா என்று நா கூசாமல் பேசுகிறார்கள். கூனி குறுகி நின்ற வேளையிலும் அவள் தன் நியமத்தின்படி ஒழுங்கின்படி கடவுளின் கட்டளையை கடைபிடித்தாள்.
கடவுளின் கட்டளைப்படி வாய் திறக்காமல் நிற்கின்றாள். அன்பார்ந்த மக்களே, சூழலில் கடவுள் என்ன செய்வார்? மாசற்றவர்கள் துன்பமே அனுபவிக்கின்ற போது, நேர்மையாளர்கள் துயரங்களை அனுபவிக்கின்ற போது கடவுள் சும்மா இருப்பாரா? இருக்க மாட்டார். நீதி உள்ள கடவுள் நீதிக்காக போராடுவார். இங்கே தானியேல் என்கின்ற இளைஞன் வழியாக ஆண்டவர் பேசுகிறார். ஆண்டவர் இவ்வாறு கூறுகிறார், முதியவர்கள் கூறிய குற்றச்சாட்டுக்கு இந்த பெண் பலியாகி கொண்டிருக்கின்ற வேளையில் அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்காக அந்த இளைஞன் தானியேல் வழியாக ஆண்டவர் சொல்லுகிறார், இதோ அந்த முதியவர்கள் தான் குற்றம் செய்திருக்கிறார் என்று அங்கே அந்த முதியவர்களுடைய குற்றம் நிரூபிக்கப்படுகிறது. அன்பிறை மக்களை, நாம் கடைசி வரையிலும், சாகின்ற வரையிலும், மானத்தை அவர்கள் சூறையாடுகின்ற வரையிலும் நாம் உறுதியோடு நிலைத்திருந்தால் கடவுள் நம்மை கைவிடவே மாட்டார். எத்துன்பம் வந்தாலும் எத்துயரம் வந்தாலும் கடவுள் நம்மை காப்பாற்றுவார். இதற்கு இந்த நிகழ்வு சான்றாக அமைகிறது. இந்த தவக்காலத்தில், மனமாற்றத்திற்குரிய காலத்தில் கடவுளை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். துன்பம், துயரம், நெருக்கடி, வேதனை, இல்லாதவை பொல்லாதவை நம்மை பற்றி சொல்லுகின்ற போதெல்லாம் மனம் தளர்ச்சி அடைய வேண்டாம், கலங்க வேண்டாம். படைத்த கடவுளை மட்டும் இறுக பற்றி பிடித்துக் கொள்வோம். பாவம் செய்ய மாட்டேன், பாவம் செய்வதை விட சாவதே மேல் என்று புனிதர்கள் சொல்வதை போல நாமும் பாவம் செய்வதை விட சாவதற்கு தயாராக இருப்போம். ஆண்டவருக்காக உயிரை துறப்பதற்கு தயாராக இருப்போம். கடவுள் நம்மை காப்பாற்றுவார். சாவே உன் வெற்றி எங்கே, சாவே உன் கொடுக்கு என்று என்று இயேசு உங்களுக்கு விடுதலை தருவார். இந்த தவக்காலத்திலே ஜெபிப்போமா? அன்பான ஆண்டவரே, பல மனிதர்கள் தீய எண்ணத்தோடு எங்களை அணுகி வருகின்ற போது அந்த தீய எண்ணத்திற்கு நாங்கள் அடிபணிந்து விடாமல் எப்பொழுதும் உமது அன்பில் நிலைத்து வாழ அருள் தருவாய். துன்பம் வருகிறது, துயரம் வருகிறது, கெடுதல் வருகிறது, அவமானங்கள் வருகிறது என்று சொல்லிக்கொண்டு தீய மனிதர்களோடு உடன் பயணிக்காமல் எப்பொழுது நன்மையே செய்கின்ற மக்களாக எச்சூழல் மனம் தளராமல் அச்சம் அடையாமல் உம்மில் நிலைத்து வாழ அருள் தர வேண்டும் என்று இறைவா மன்றாடுகிறோம். ஆமேன்.